இங்கு திறமை இல்லாத மனிதனே இல்லை, திறமையை வெளியே காட்டாத மனிதன்தான் அதிகம். இங்கு திறமை இல்லாத மனிதனே இல்லை, திறமையை வெளியே காட்டாத மனிதன்தான் அதிகம். ஏழைக்கு ஆசை கூடாது என்றார்கள், நான் பேராசைப்பட்டேன். ஏழைக்கு ஆசை கூடாது என்றார்கள், நான் பேராசைப்பட்டேன். உலகத்தை மாற்ற நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி. உலகத்தை மாற்ற நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் கல்வி. பேசாதே, செயல்படு. சொல்லாதே, செய்து காட்டு. சத்தியம் செய்யாதீர்கள், நிரூபியுங்கள். பேசாதே, செயல்படு. சொல்லாதே, செய்து காட்டு. சத்தியம் செய்யாதீர்கள், நிரூபியுங்கள். நாட்களை நீங்கள் இயக்குங்கள் அல்லது நாட்கள் உங்களை இயக்கும். நாட்களை நீங்கள் இயக்குங்கள் அல்லது நாட்கள் உங்களை இயக்கும். ஒவ்வொரு படமும் கதாபாத்திரங்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஒரு பயணம்தான். ஒவ்வொரு படமும் கதாபாத்திரங்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஒரு பயணம்தான். நீ ஒன்றை ஆழமாக விரும்பும்போது நீ அதை அடைவதற்கு இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எப்போதும் உனக்கு சாதகமாக காய்களை நகர்த்தும். நீ ஒன்றை ஆழமாக விரும்பும்போது நீ அதை அடைவதற்கு இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எப்போதும் உனக்கு சாதகமாக காய்களை நகர்த்தும். உங்கள் உழைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் உங்கள் கையெழுத்து ஒரு நாள் ஆட்டோகிராஃபாக மாற வேண்டும். உங்கள் உழைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் உங்கள் கையெழுத்து ஒரு நாள் ஆட்டோகிராஃபாக மாற வேண்டும். மற்றவரின் சுமைகளை இலகுவாக்கும் எவரும் இவ்வுலகில் பயனற்றவர்கள் இல்லை. மற்றவர்களின் சுமைகளை இலகுவாக்கும் எவரும் இவ்வுலகில் பயனற்றவர்கள் இல்லை. நாம ஜெயிக்கிறோம், சம்பாதிக்கிறோம், தோக்குறோம், ஒன்றுமே இல்லாத போகிறோம். இது எல்லாத்தையும் தாண்டி நாம் இஷ்டப்பட்ட வேலையை இஷ்டப்பட்ட நேரத்தில் செய்கிறோங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம். நாம் ஜெயிக்கிறோம், சம்பாதிக்கிறோம், தோக்குறோம், ஒன்றுமே இல்லாத போகிறோம். இது எல்லாத்தையும் தாண்டி நாம் இஷ்டப்பட்ட வேலையை இஷ்டப்பட்ட நேரத்தில் செய்கிறோங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியம்.